ஏஜே சுபைதா மெடிக்கல் சென்டரில் மாபெரும் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை எழும்பூரில் உள்ள ஏஜே சுபைதா மெடிக்கல் சென்டரில் மாபெரும் இலவச கண் மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் அப்பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இலவச கண் பரிசோதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த டாக்டர் அலெக்சாண்டர் அவர்கள் கூறும்போது, ஏஜே சுபைதா மெடிக்கல் சென்டரில் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் மருத்துவ முகாம் நடைபெற்று வருவதாகவும் அந்த வகையில் இருபத்தேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கண் பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு தேவையான அறிவுரைகளையும் வழங்கப்பட்டது. இந்த மாபெரும் கண் பரிசோதனை முகாமில் கிராமப்புற மக்களும் பயனடைய வேண்டும் என்பதே ஏஜே சுபைதா மெடிக்கல் சென்டர் மூலம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். ஆனால் அதற்கு தேவையான பொருட்களை எடுத்துச் செல்வது மிக கடினம். இருந்தாலும் ஒரு சில கிராமங்களுக்கு ஏஜே சுபைதா மெடிக்கல் சென்டர் மருத்துவ முகாம் நடைபெற்று வருவதாகவும் அங்கு இருக்கக்கூடிய மக்களும் சென்னை எழும்பூரில் உள்ள ஏஜே சுபைதா மெடிக்கல் சென்டரில் மருத்துவ முகாம் நடைபெறும் போது பரிசோதனை செய்து கொள்ளலாம், அதற்கு தேவையான உதவிகளையும் ஆலோசனைகளையும் இங்கு வழங்கப்படும் என்றும் தமிழக அரசு மருத்துவ முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இருந்தாலும் பொதுமக்களாகிய நாம் நம்முடைய பிரச்சினைகளை நேரில் சென்று அவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்குண்டான தீர்வுகளை நாம் சரிபார்த்துக் கொள்ளவும் K J Subaida medical centre எப்போதும் ஏழை எளியோருக்கு மருத்துவ ரீதியாக அனைத்து உதவிகளும் செய்ய தயாராக உள்ளதாகவும் கூறினார். இந்த மாபெரும் கண் மருத்துவ முகாமில் அப்பகுதியில் உள்ள மக்கள் கண் பரிசோதனை செய்து கொண்டனர் என தெரிவித்தார்.
என் பேர் டாக்டர் அலெக்சாண்டர். இங்கே ஏஜே சுபைதா மெடிக்கல் சென்டரில் ஃப்ரீ ஐ கேம்ப் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே எல்லா மாதமும் ஃப்ரீயாக ஏதாச்சும் ஒரு கேம்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இப்போது யாருமே வந்து ஃப்ரீயாக ப்ளட் ப்ரெஷரோ சுகரோ இல்லைனா கண்ணோ உடம்புல எல்லா இதுவுமே ஒரு ஒரு வருஷத்துக்காச்சும் அட்லீஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். அப்படி பார்த்தா தான் நம்ம உடம்புல பிபி எவ்வளோ எவ்வளோ இருக்குது, இல்லைனா சுகர் அளவுகள் எவ்வளோ இருக்குது, இல்லைனா கண் நல்லா இருக்கா, ப பார்வை குறையுதா, அது இயர்லியாக செக் பண்ணிக்க முடியும். அப்படி செக் பண்ணிக்கிட்டால் தான் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை கரெக்டாக பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை சரிப்படுத்திக்க முடியும். அப்படி பார்க்காம இருந்தோம் அப்படின்னா அது ஒரு வேளை நம்ம உடம்புல சரிப்படுத்தாமல் நிலையில கூட போகலாம். அதனால் இந்த ஃப்ரீ கேம்ப்பு நம்ம வந்து ஜனங்க எல்லாரும் வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணி அவங்க கண்ணுக்காக நல்லபடியாக பார்த்துப்பாங்கன்னு நம்புகிறோம். இப்போது நம்ம பத்து பேர் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அந்த பத்து பேரில் சொல்ல போனால் எட்டு பேருக்கு வந்து கண் பார்வை ஏன் குறையுதுன்னே தெரில. நம்ம அது பிறகு சொல்கிறோம், இந்த மாதிரி கண்ணில் புரை இருக்குது. சிலவங்க கண்ணாடி போட்டு அந்த பார்வை எல்லாமே சரிப்படுத்திக்கிறாங்க, அது கூட அவங்களுக்கு தெரியாமல் இருக்காங்க. அது மாதிரி இந்த மாதிரி ஃப்ரீ கேம்ப் வரும்போது எல்லாருமே வந்து பயன்பட்டுக்கிட்டாங்கன்னா நல்லது. அது ப அது மட்டும் இல்லை, மிச்சவங்களும் மேபி ஒரு வருஷத்துக்காச்சும் எல்லா பாடி செக்கப்பும், கண், இப்போ காதும் செக் பண்ணிக்கணும், பல், அது மாதிரி உடம்புல பிபி, சுகர் இந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க ஹெல்த்தியாக நம்ம என்ன பிரச்சனையும் இனிஷியலாகவே மாற்றிக்கலாம். அதனால் இந்த கேம்பு வெற்றி பெறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த மாபெரும் கண் பரிசோதனை மருத்துவ முகாமில் ஏஜே சுபைதா மெடிக்கல் சென்டர் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.